கருணை காட்டுவோம் சிறுகதை. அன்று வெள்ளிக்கிழமை கரீம்பாய் தனது அலுவலகத்திற்கு கிளம்பிக் கொண்டிருந்தார். தன் மனைவி கதீஜாவை அழைத்து ஐநூறு ரூபாய் நோட்டை கொடுத்து மதியம் கறி சாப்பாடு சமைக்குமாறு சொன்னார். அதற்கு மனைவி கதீஜா சிரித்து கொண்டே, வெள்ளிக்கிழமைகளில் கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்துகள் ஏராளமாக இருந்தாலும் உங்கள் அம்மா செய்துவிட்டு போன வெள்ளிக்கிழமை கறி சாப்பாடு அவசியம் என்ற கொள்கையை மட்டும் இன்று வரை தவறாமல் கடைபிடிக்கிறீர்கள் என்று நக்கலாகச் சிரித்தாள். அதற்கு கரீம்பாய், நாங்களும் எல்லா சுன்னத்துகளையும் கடைபிடிக்கத்தான் செய்கிறோம். இது எங்கள் அம்மா காலங்காலமாக கடைபிடித்து வந்த விஷயம், அவ்வளவு சுலபமாக மாற்ற முடியாது. சொன்னதை செய் என்று கூறிவிட்டு தனது வண்டியை இயக்க ஆரம்பித்தார். கதீஜா சிரித்து கொண்டே கதவை சாத்திட எத்தனித்த போது ஒரு பெண்மணி தன் கை குழந்தையுடன் பரிதாபமாக வாசலில் வந்து நின்றாள். அம்மா, நான் சாப்பிட்டு ரெண்டு நாளாகிறது. என் குழந்தைக்கு ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லை. மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றேன். மருத்துவர் பரிசோதித்துவிட்டு மாத்திரை மருந்து எழுதி கொடுத்துள்ளார். அதை வாங்குவதற்கு என்னிடம் பணம் இல்லை. ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கூறி மருந்து சீட்டை நீட்டினாள். அந்த பெண்ணையும் குழந்தையையும் பார்க்கும்போது பரிதாபமாக இருந்தது கதீஜாவுக்கு. உள்ளே அழைத்து அமரச் செய்து காலையில் செய்த இட்லியையும் சாம்பாரையும் ஒரு தட்டில் வைத்து கொடுத்தாள். அதை சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே ஒரு டம்ளர் பால் காய்ச்சி அந்த குழந்தையின் பால் பாட்டிலில் ஊற்றி கொடுத்தாள். சாப்பிட்டு முடித்தவுடன் தன் கையில் இருந்த ஐநூறு ரூபாய் நோட்டை கொடுத்து குழந்தைக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடு என்று கூறி அனுப்பி வைத்தாள். கதவை சும்மா சாத்திவிட்டு சற்று அசதியாக இருக்கவே கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து வேலையை ஆரம்பிக்கலாம் என்று சற்று தலை சாய்த்து படுத்தாள் கதீஜா. கண் விழித்து பார்த்தால் மணி பன்னெண்டரை. பள்ளியில் ஜும்மாவுக்கான பாங்கு ஒலித்தது. அறக்க பறக்க எழுந்து, கணவர் கறி சாப்பாடு சமைக்கச் சொன்னார். நாம் அவர் கொடுத்த பணத்தை தர்மம் செய்துவிட்டோம். இப்போது என்ன செய்வது என்ற யோசனையில் ஏதாவது செய்வோம் என்று எழுந்து சமையலறையை நோக்கி நடந்தாள். அங்கு டைனிங் டேபிளில் ஆச்சரியம் காத்திருந்தது. ஒரு ஹாட் பேக் நிறைய mutton biryani, dalcha, chicken sixty five, தயிர் பச்சடி, கேசரி என்று டேபிள் நிறைய பரப்பி இருந்தது. இது ஏது என்று தெரியவில்லையே என்று யோசித்து கொண்டிருந்த போதே ஃபோன் ரிங் அடித்தது. ஃபோனில் மாடி வீட்டு பர்வீன் பேசினாள். அக்கா, நான் பன்னெண்டு மணிக்கு உங்கள் வீட்டுக்கு வந்தேன். நீங்கள் அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தீர்கள். உங்களை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று டேபிளில் சாப்பாடெல்லாம் வைத்துவிட்டு வந்தேன். எங்கள் வீட்டுக்கு மாமா மாமி வந்திருக்காங்க, அதற்காகத்தான் ஸ்பெஷலாக சமைத்தேன் என்று கூறிவிட்டு, சரிக்கா, தொழுகைக்கு நேரமாகிறது, நான் வைக்கிறேன் என்று கூறி ஃபோனை துண்டித்தாள். கதீஜா உடனே அல்லாவுக்கு நன்றி செலுத்தினாள். என்ன செய்வதென்று குழம்பிக் கொண்டிருந்தேன். அல்லாஹ், நீ எனக்கு வேலையை இலகுவாக்கி விட்டாய் என்று அப்போது அங்கு சுவற்றில் மாட்டியிருந்த காலண்டரில் எழுதியிருந்த அந்த வாசகம் ஹதிஜாவின் கண்ணில் பட்டது. அதில், மண்ணில் உள்ள மனிதர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், விண்ணில் உள்ள அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான் என்ற நபிமொழி எழுதப்பட்டிருந்தது. ஹதிஜாவின் நினைவில் அந்த பெண்மணியும் குழந்தையும் வந்து போனார்கள். யா அல்லாஹ், அந்த குழந்தைக்கு பூரண ஆரோக்கியத்தை கொடு என்று மனதார துவா செய்தாள். சித்தி ரொக்கையா எழுதிய இந்த சிறுகதை உதயதாரகை மே ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதழில் வெளியானது. பெண்களுக்காக பெண்களால் நடத்தப்படக்கூடிய இரு மாத இதழ் உதயதாரகை. வாசியுங்கள், சந்தாதாரராக ஆகுங்கள்.